அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu நான்கு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். kalviye theivam. விடுபட்ட இடங்களில் உரிய சொற்களை கொண்டு நிரப்புவேன். வருண் இன்று வண்ணம் தீட்டுகிறான். மிதுனா நாளை மிதிவண்டி ஓட்டுவாள். புகழரசன் இன்று நிழற்படம் எடுக்கிறான். பறவை நேற்று பழத்தை கொத்தியது. குழந்தைகள் நாளை மட்டைப்பந்து விளையாடுவார்கள். அடுத்தது எழுத்தை சேர்த்து ஒத்த ஓசை சொல்லை உருவாக்கி எழுதுவேன். இங்கே பார்த்தீங்கன்னா கூடும் தேடும். இப்போ ஒரே ஒரு எழுத்து மட்டும் எழுதுனீங்கன்னா இதில் ஒரு புதிய வார்த்தை உருவாகும். இற்று போட்டால் கற்றிட பெற்றிட. அடுத்து தந்தை சிந்தை, விஞ்சும் கொஞ்சும், விண்ணில் மண்ணில், நன்மை மென்மை. அடுத்தது தேர்ந்தெடுப்பேன் எழுதுவேன். கல்வி கற்பதால் நெருங்கி வருவது நன்மையும் மென்மையும். கல்வியை எப்படி கற்க வேண்டும்? குற்றம் நீங்க. கல்வி நம்மிடத்தை எதை சேர்க்கும்? வலிமை. கல்வி மனத்தினில் வளரச் செய்வது நல்லறிவு. அடுத்து பாருங்க, சூழலுக்கு பொருத்தமான தொடர்களை எழுதுவேன். இங்கே வந்து ஒரு குறிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்புக்கு ஏற்ற தொடர் நம்ம எழுத போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு, கல்விக்கு அழகு கசடற கற்றல், கல்வி கண் போன்றது, கல்வி ஒன்றே அழியா செல்வம். அடுத்தது பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிப்பேன். இதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. நூற்றி முப்பத்தி மூணு அடியில் இவரின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது திருவள்ளுவர். கடலின் நடுவே உள்ள மண்டபம் விவேகானந்தர் நினைவு மண்டபம். இந்தியாவின் தென்கோடியில் ஒன்று சேரும் கடல்கள் யாவை? இந்தியாவின் தென்கோடியில் ஒன்று சேரும் கடல்கள் வங்காள விரிகுடா, இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் ஆகும். இந்த சுற்றுலா தலத்தில் நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் யாவை? அதிகாலையில் கதிரவன் தோன்றும் காட்சி, திருவள்ளுவர் சிலை, மாலையில் கதிரவன் மறையும் காட்சி. அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். kalviye theivam பாடலின் ஆசிரியர் பெயரில் மற்றும் ஒரு கவிஞரும் உள்ளார். அவர் யார்? மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்? அதற்கான வரியை எடுத்து எழுதுக. கல்வியை குற்றம் நீங்க கற்க வேண்டும். கல்வியை கற்றிட வேண்டும், அதை கசடற கற்றிட வேண்டும். விஞ்சும் திண்மை ஊறும் அண்டும் ஆகிய சொற்களின் பொருட்கள். விஞ்சும் மிகும், திண்மை வலிமை, ஊறும் சுரக்கும், அண்டும் நெருங்கும். கல்வி எவற்றையெல்லாம் செய்யும்? விண்ணையும் அளக்கச் செய்யும், நம்மை விடியலாய் எழச் செய்யும், நம்மிடம் வலிமையும் சேர்க்கும், மனத்தினில் தெளிந்த நல்லறிவினை வளரச் செய்யும். அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். காலையில் எழுந்து படிக்க வேண்டும் தம்பி, மாலையில் நன்றாய் விளையாட வேண்டும் தம்பி, தந்தை தாயை மதிக்க வேண்டும் தம்பி, பெரியோர் பேச்சு கேட்க வேண்டும் தம்பி, உடலின் தூய்மையை காக்க வேண்டும் தம்பி, பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் தம்பி, உலகை சுற்றி பார்க்க வேண்டும் தம்பி, உறவை மதித்து வாழ வேண்டும் தம்பி, நூலகம் சென்று படிக்க வேண்டும் தம்பி, பேரும் புகழும் வாங்க வேண்டும் தம்பி. அடுத்தது படிப்பேன் சுவைப்பேன் எழுதுவேன். இதில் பார்த்தீங்கன்னா டைலாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு இங்கேயே இருக்குது. இதை பார்த்து நீங்கள் எழுதிக்கலாம்.
அடுத்தது கதையை படிப்பேன் விடையை அளிப்பேன். இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. அப்பா முத்துவிடம் என்ன வாங்கி வரும்படி கூறினார்? அப்பா முத்துவிடம் கண்ணாடி வாங்கி வரும்படி கூறினார். முத்து ஏன் கண்ணாடியை வாங்கவில்லை? எல்லா கண்ணாடியிலும் முத்துவின் முகம் மட்டுமே தெரிந்தது. எனவே முத்து கண்ணாடியை வாங்கவில்லை. அடுத்தது கதையை படிப்பேன் விடையை அளிப்பேன். ஃபுல்லாக லேர்ன் பண்ணிக்கோங்க. இமையனுக்கு பிடித்தது எது? ரோட்டி. தெரியாத இடத்தில் உணவுகளை சாப்பிடலாமா? உனது கருத்தை எழுதுக. தெரியாத இடத்தில் உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் அவை தூய்மையற்ற உணவாக இருக்கும். தூய்மையற்ற உணவு உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும். அடுத்தது நானே செய்வேன். படத்திற்கு பொருத்தமான தொடர் சிறுவன் எழுதுகிறான். படத்திற்கு தொடர்பில்லாத தொடர் சிறுமி பூனைக்கு உணவு தருகிறாள். விடுபட்ட இடத்திற்குரிய சொல்லுது. இப்போது காயாக உள்ளது, நன்றாக பழுத்தபின் தின்பேன். பொருந்தாத இணை எது? வெளிச்சம் இருட்டு. அடுத்தது பாடல் வரியை படித்து விடையை தேர்ந்தெடுக்க. இப்பாடல் வரியில் வலிமை என்ற பொருள் தரக்கூடிய சொல் திண்மை. தவறான தொடரை கண்டறிக. கல்வியால் ஆற்றலையும் வளத்தையும் பெற முடியாது. இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. தந்தையிடமிருந்து பணம் பொற்காசுகளை பெற்ற மகன் யார்? இரண்டாவது மகன். கந்தசாமி தன் சொத்தை மகன்களுக்கு ஏன் கொடுத்தார்? வயது முதிர்வின் காரணமாக. மூன்றாவது மகன் தன் தந்தையிடம் எவற்றை பெற்று பேரும் புகழும் அடைந்தான்? ஓலைச்சுவடிகள், புத்தகங்கள். காலங்கள் கடந்தன என்ற தொடருக்கான பொருளை எழுதுக. நேரங்களும் நாட்களும் மாதங்களும் வருடங்களும் கடந்தன என்று பொருள். ஒருவர் பெற்ற அறிவு அவரை விட்டு எப்போது நீங்காது? ஏன்? அறிவை பெற்ற ஒருவன் சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் கிடைத்து சிறப்புடன் வாழ்வான். அடுத்தது பழங்களோடு நான். இங்கே பார்த்தீங்கன்னா வின்சி வந்து பழக்கலவை செய்ய போகிறா. அவளுக்கு என்ன தேவையான பழங்கள்லாம் வேணுமோ நான் வரைஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு இஷ்டமானதை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பழக்கலவை செய்ய தேவையான பொருட்கள். பழக்கலவையிலேருந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான பழங்கள் போடுவாங்க. நான் சும்மா சாம்பிளுக்கு எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது வின்சிக்கு பழக்கலவை செய்ய உதவுங்கள். என்ன பண்ணணும்? முதலில் பழங்களை கழுவ வேண்டும். பழங்களை சிறு சிறு துண்டுகளாக நறுக்க வேண்டும். நறுக்கிய பின் எல்லா பழங்களையும் ஒரு பாத்திரத்தில் போட்டு நன்கு கலக்க வேண்டும். கலக்கிய பின்பு தேவையான அளவு பாதாம் பால், சர்க்கரை சேர்த்து கலக்கவும். சுவையான பழக்கலவை தயார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச பழக்கலவை வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதை நான் வந்து ஷார்ட்டாக எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க.